இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன மாத ராசி பலனை பார்க்க போகிறோம், யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத எல்லாமே இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதமான ஏழாவது மாதமான ஐப்பசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஐப்பசி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த ஐப்பசி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எட்டாவது தமிழ் மாதமானது கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய கார்த்திகை மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கான பலனை ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு எட்டாவது கார்த்திகை மாதம் 2025 அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபர்ஸ்ட்டு கார்த்திகை மாதம் என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா நவம்பர் மாதம் 17ஆம் தேதி கரெக்டாக திங்கட்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அன்னைக்கு சூரியன் வந்து துலாம் ராசியிலேருந்து விலகி விருச்சக ராசிக்குள்ளே வந்துடுவார். விருச்சக ராசிக்குள்ள சூரியன் வந்தோடனே கிரகநிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி அமையும். அதில் உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் இப்படி அமைய இருக்கு. ஸோ அந்த கிரகநிலைகளால் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கடவுள் மூலியமா உங்களுக்கு சொர்க்கம் கதவு திறக்க போகுது. நவம்பர் 17க்கு பிறகு நரக வாழ்க்கை முடிய போகுது. அதற்கு கிரகநிலைகள் ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசியில் சந்திரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, தொழில் ஸ்தானத்தில் கேது சுக்கிரன், லாபஸ்தானத்தில் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் சூரிய புதன், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமையக்கூடிய அடிப்படையில் தான் உங்களுக்கு கார்த்திகை மாதம் இதெல்லாம் நடந்தே தீரும் என்று பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி என்ன நடந்தே தீரும் அப்படிங்கிற பலன்களை இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சமூகத்தில் எல்லாராலையுமே மதிக்கப்படக்கூடிய உயர்ந்த குணம் பொதுவாகவே உங்ககிட்ட இருக்கும். இந்த குணமுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் எதையுமே ஆராய்ந்து அதன் பிறகு அதில் ஈடுபடக்கூடிய மனநிலை உங்களுக்கு வேண்டும். ஆன்மீக பணிகளில் நாட்டமானது உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாகும். மனதைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் இது தொடர்பான செலவு ஏற்படும். அந்த செலவுகளை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது.
அந்த செலவுகளை குறைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஆக்சுவலி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவு நன்மை நடைபெற மாதிரி தான் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதனால் பெருசாக நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அது தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். ஆக்சுவலி புதிய வாடிக்கையாளர்கள் உங்கள் தொழிலில் கிடைப்பாங்க. இதனாலேயே லாபம் உங்களுக்கு பயங்கரமாக கூடும். பாக்கிகள் வசூலாக முயற்சி பண்ணிங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் பாக்கிகள் வசூலாகும். தொழில் வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகுவதற்கு கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப முயற்சி பண்ணணும். அப்போ தான் உங்களுடைய முயற்சிக்கேற்ப பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணிகளால் நிறைய டென்ஷன்கள் அடைவீங்க. எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைக்காத போது தொழிலில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது உத்தியோக தொழிலில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சக ஊழியர்கள் உதவிகள் வந்து கிடைக்கிறது வந்து கிடைக்காதுங்கிறப்ப பிளான் பண்ணி பண்ணிக்கணும். ஆக்சுவலி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டமும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஆபத்தும் இந்த மாதிரி மாறி இருக்குங்கிற மாதிரி சூழ்நிலை வந்து கார்த்திகை மாதத்துக்கு அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையை இப்போ நான் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப கேர்ஃபுல்லாக நடந்து பயன் பெறுங்க. மேலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பார்க்கும்போது நிறைய கார்த்திகை மாதம் சில்லறை சண்டைகளும் பூசல்களும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கூட வாக்குவாதங்கள் உண்டாகும். உறவினர்களோடு கருத்து வேற்றுமை வரலாம். பிள்ளைகளை அவர்கள் போக்குல விட்டு பிடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்கள் போக்குல விட்டு பிடிக்கலாம், அது உங்களுக்கு தான் பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ என்னடா இப்படிலாம் சொல்கிறேனே அப்படின்ட்டு யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் விட்டு பாருங்க, கண்டிப்பாக அவங்க உங்கள் வழிக்கு வந்துடுவாங்க. இது வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் இப்போ வந்து காட்டக்கூடிய ஒரு அன்பு என்று கூட நீங்கள் வைத்து கொள்ளுங்க. அப்புறம் பெண்களுக்கு கூட எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் அது பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் இந்த கார்த்திகை மாதம் ஈடுபடுவது நல்லது. மெயினாக துணிச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் மாணவர்களாக இருக்கிறவங்க தன்னம்பிக்கையோடு பாடங்களை படித்தீங்கன்னா கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சி மேற்கொள்ளணும். அப்படி முயற்சி மேற்கொண்டிங்கன்னா உங்கள் முயற்சிக்கு தகுந்தவாறு நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ மாணவர்கள் இந்த மாதிரி நடந்துக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிரக நிலைகளால் கார்த்திகை மாதம் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இதற்கேற்ப நடந்துக்குங்க. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சிறப்பு பலன் உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு தனுசு ராசி மூலம்ல பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு கார்த்திகை மாதம் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். அப்படி உட்கொண்டிங்கன்னா அது உங்களுக்கு நல்லதாக படாது. ஸோ மூலம்ல பிறந்த தனுசு ராசி இந்த மாதிரி கார்த்திகை மாதம் செயல்படுங்க. அப்புறம் பூரடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு கார்த்திகை மாதம் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்களை தேடி வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி தானாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கலாம். ஸோ பூராடம்ல பிறந்தவங்க அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, மற்ற விஷயங்களில் விட்டு கொடுத்து போங்க. அதுக்கப்புறமேட்டு உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஆனால் கவனமோடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். போட்டித் தேர்வுகள் சாதகமாக அமையும். சிலர்லாம் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியது வரும். அப்படி வெளியூர் செல்லும் போது கண்டிப்பாக உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக்கணும். ஸோ இது உங்கள் நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திரத்துகளுக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து இந்த கார்த்திகை மாதம் பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த கார்த்திகை மாதம் சாதாரண மாதம் கிடையாது. கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியக்கூடிய கார்காலம் ஆகும். காந்தல் பூக்கள் அதிகம் மலரக்கூடிய மாதம். அதனால் இம்மாதத்தை தெய்வ மாதம் என போற்றப்படுது. இப்பேற்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து நீங்கள் வில்வ இலையாலையும் மறிக்குழுந்தாலையும் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியானது பொங்கும். அப்புறம் விருச்சக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இம்மாதத்தில் மன சேர்க்க, உடல் சேர்க்க, கற்பதானம் ஆகியவற்றில் பிரச்சனை வராது. எனவே கார்த்திகை மாதத்தில் நீங்கள் திருமணம், குழந்தை பெறும் இந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் முயற்சிகளுக்கு சக்ஸஸ் உண்டாகும். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் நாள்தோறுமே சூரிய உதயத்தின் போது நீராடணும். அப்படி நீராடினீங்கன்னா சகல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய புண்ணிய பலனை அடைய முடியும். அப்புறம் இந்த கார்த்திகை மாதத்தில் மெயினாக விஷ்ணு பகவானை நாம் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்தால் தேவர்களுக்கு அடைய அரிதான மோட்ச நிலையை அடைய முடியும். எந்த புஷ்பங்களால் வேணாலும் அர்ச்சனை செய்யலாம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்தால் நாம் சமர்ப்பிக்கக்கூடிய ஒவ்வொரு துளசி இலைகளும் ஒவ்வொரு அஸ்வமேத யோகம் செய்த பலனை அடைய முடியும். அதனால் துளசி இலையால் கூட அர்ச்சனை செய்யுங்க.
மெயினாக கார்த்திகை மாதம் தீபம் வரக்கூடிய மாதங்கிறதுனால கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்யலாம். கோவில்களுக்கு இதை செய்தீங்கன்னா பிரம்மகத்தி முதலான பெரிய தோஷங்கள்லேருந்து விடுபட முடியும். ஸோ கார்த்திகை மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதங்கிறதுனால கார்த்திகை மாதத்தில் இதெல்லாம் வந்து செய்யுங்க. இதெல்லாம் தாங்க கார்த்திகை மாதத்துடைய சிறப்பு பலன்கள். இந்த பலன்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா நவம்பர் 17க்கு பிறகு நரக வாழ்க்கை முடியறதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.